ஸ்மார்ட் வியூ பப்ளிகேஷனினால் வெளியீடு செய்யப்படும் வர்த்தக பிரிவு மாணவர்களுக்கான வணிக கல்வி, பொருளியல், கணக்கீடு ஆகிய பாடங்களுக்கான அலகு ரீதியான மற்றும் தேர்ச்சி மட்ட ரீதியான தொகுப்பாய்வு செய்யப்பட்டு நடைமுறை விடயங்களை அப்டேட் செய்து சிறப்பு வெளியீடாக வெளிவரும் கடந்த கால வினா தொகுப்பு புத்தகங்களை தற்போது நாடு முழுவதும் உள்ள புத்தக சாலைகளில் பெற்றுக்கொள்ள முடியும். மேலும் வர்த்தக பிரிவு மாணவர்களுக்கான நாட்டின் எப்பாகத்திலும் இருந்து இணைந்து கொள்ளக்கூடிய வகையில் ஆன்லைன் மூலமான வகுப்புகளும் நடைபெற்று வருகின்றன. மேலதிக விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்பது ஏழு மூன்று நான்கு எட்டு ஐந்து எட்டு. Smart view publication.
வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம வந்து இன்றைய கிளாஸில் யூனிட் எயிட்டை ஆரம்பிப்போம். ஸோ நமக்கு யூனிட் எயிட் என்ற பாடம், யூனிட் எயிட் படிக்க வேண்டிய பாடம் லாப நோக்கற்ற நிறுவனம். லாப நோக்கற்ற வணிகம். இந்த லாப நோக்கற்ற வணிகத்திற்கு நிதிக்கூற்றுக்களை தயாரித்தல் தான் நமக்கு எட்டாம் பாடம் வந்து படிக்க போகிறது. ஸோ இந்த பாடத்தை பொறுத்த வரைக்கும் ஸோ நம்ம வந்து ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், உங்களுக்கு வந்து நான்கு வகையான வணிக அமைப்பு இருக்குது. ஸோ என்னென்ன வணிக அமைப்பு இருக்குன்னு பார்த்தோம் என்றால், ஒன்று நம்ம யூனிட் சிக்ஸில் படித்தது தனியாளுரிமை வணிகம். தனியாளுரிமை வணிகம், தனியாளுரிமை வணிகத்திற்கு நிதிக்கூறு தயாரிக்கிறது. அதே நம்ம இப்போ படிக்க போகிறது யூனிட் எயிட், இது லாப நோக்கற்ற வணிகம். லாப நோக்கற்ற வணிகம் அதற்கான விடயம். அடுத்து நம்ம அடுத்த பாடமாக யூனிட் டென்னில் வார விஷயம் பங்குடைமை வணிகம். பங்குடைமை வணிகம். அடுத்தது யூனிட் பனிரெண்டில் வாரது வரையறுக்கப்பட்ட கம்பெனி. ஸோ இந்த நான்கு வணிகத்துக்கு தான் நம்ம கணக்கு செய்ய போகிறோம். ஸோ இதில் இதுக்கிடையில் வர மற்ற பாடங்கள் எல்லாம் நம்ம அந்த பாடத்தில் வர விஷயங்களை விளங்கிக் கொள்வது தான் மெயினாக செய்வோம். ஸோ இந்த நான்கு வணிக அமைப்பு தான் பார்க்குறோம். தனியார் உரிமை வணிகம் என்ன பார்த்துருக்கிறோம், ஒரு நபர் மூலத்தை ஈடுபடுத்தி அங்கே உழைக்கிற லாபம் எல்லாம் அந்த ஒரு நபருக்கே சொந்தமாகின்ற வணிகம் தான் தனியார் உரிமை வணிகம். ஸோ தனியார் உரிமை வணிகத்தில் ஒரே ஒரு ஆள் இருக்க போகிறார், அந்த வணிகத்தை நடத்த போகிறார், நிர்வகிக்கிற நபராக இருப்பார். அங்கே உழைக்கிற லாபமெல்லாம் அவருக்கு மட்டும் சொந்தம் என்று சொல்கிற வணிகம் தான் தனியார் உரிமை வணிகம். ஸோ நம்ம இதில் என்ன பார்த்துருக்கோம் என்றால், இதில் வருமான கூற்று தயாரிக்கிறது, வருமான கூற்று தயாரிக்கிறது, அதே மாதிரி நிதி நிலைமை கூற்று தயாரிக்கிறது.
ஸோ இது வந்து உங்களோட டேர்ம் எக்ஸாம் பேப்பர்ஸில் இந்த கேள்விகள் இருக்கும். ஆனால் உங்களோட ஃபைனல் எக்ஸாம் பேப்பரில் இந்த பாடம் தொடர்பான கேள்வி இருக்காது. ஆனால் டேர்ம் எக்ஸாம் பேப்பரில் கேள்வி இருக்கும். ஆனால் பார்ட் ஒனில் இதில் கேள்வி இருக்கும். பார்ட் டூவை பற்றி சொல்லணும் என்றால் பார்ட் டூ டேர்ம் எக்ஸாம் பேப்பரில் கேள்வி இருக்கும். ஆனால் உங்களோட ஃபைனல் எக்ஸாம் பேப்பரில் கேள்வி வர வாய்ப்பில்லை. ஆனால் பார்ட் ஒன்னுக்கு ஃபைனல் எக்ஸாம் பேப்பரில் கேள்வி வரும். ஸோ தனியார் உரிமை வணிகம் ஆறாம் பாடமாக படித்தது. எட்டாம் பாடம் நம்ம இப்போ படிக்க போகிற லாப நோக்கற்ற வணிகம். இந்த லாப நோக்கற்ற வணிகம் என்பது இங்கே இந்த இந்த பாடத்துக்கான கேள்வி என்று வந்தோம்னால் இதில் பார்ட் ஒன் பார்ட் டூ ரெண்டுக்குமே உங்களோட ஃபைனல் எக்ஸாம் பேப்பரில் கேள்வி இருக்கும். தவணை பரீட்சையிலையும் சரி, கடைசி இறுதி பரீட்சையிலையும் சரி, உங்களுக்கு பார்ட் ஒன்லேயும் கேள்வி இருக்கும், பார்ட் டூலேயும் கேள்வி இருக்கும். இரண்டு மூன்று வருஷங்களுக்கு முதல்ல நமக்கு இந்த பாடத்தில் இருபது மார்க்ஸுக்கான கேள்வியாக வரும். ஸோ இப்பெல்லாம் வார கேள்வி இருபது மார்க்ஸான கேள்வியில் பத்து மார்க்ஸான கேள்வி. ஸோ இந்த பாடம் இலகுபடுத்தப்பட்டிருக்குது. பாடம் நமக்கு வந்து லாப நோக்கற்ற வணிகம் சில பேருக்கு விளங்காமல் இருக்கும். விளங்கலைன்னு சொல்லி ஸ்கூலில் படிக்கும்போது இல்லை டியூஷனில் படிக்கும்போது விளங்கலைன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் இது ஈஸியாக படிக்கக்கூடிய பாடம் தான். இதில் இருக்கிற வித்தியாசமான கன்செப்டில் விளங்கிக்கொள்ளணும். அப்போ இங்கே சந்தாண்ட விஷயங்கள் வரும், அடுத்து நன்கொடைகள்ன்ற விஷயம் வரும், அது மாதிரி புறத்தொழில்பாடு நடவடிக்கைன்ற விஷயங்கள் வரும். ஸோ இந்த விடயங்களெல்லாம் சரியாக விளங்கிட்டேன்னு சொன்னால் இந்த பாடம் கஷ்டமான பாடம் இல்லை, ஈஸியாக செய்யக்கூடிய பாடம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஃபுல்லாக செய்ய கிளியராக படிப்போம் லாப நோக்கற்ற வணிகம். ஸோ இதை பற்றி நான் இன்னும் கதைக்கிறேன். ஸோ அடுத்த விஷயத்துக்கு வாங்க. அடுத்தது பங்குடைமை வணிகம். பங்குடைமை வணிகம்னு சொல்லப்படுறது இரண்டு தொடக்கம் இருபது பேர் இருப்பாங்க. இங்கே ஒரு ஆள் இருக்குமென்னு சொன்ன மாதிரி இங்கே ரெண்டு தொடக்கம் இருபது பேர் இருப்பாங்க. இதுவும் லாப நோக்கத்தோட செயற்படும். லாப நோக்கற்ற வணிகம் மட்டும்தான் லாப நோக்கம் அற்றது. இங்கே பங்குடைமை வணிகமும் லாப நோக்கத்தோட இயங்கும், தனியார் உரிமை வணிகம் லாப நோக்கத்தோட இயங்கும், ஈவன் வரையறுக்கப்பட்ட கம்பெனிகளும் லாப நோக்கத்தோட இயங்கும். ஸோ இதில் பங்குடைமை பொறுத்த வரைக்கும் உழைக்கிற லாபத்தை எத்தனை பங்காளர்கள் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு இடையில பயந்தளிக்கும். அப்போ இதில் வந்து என்ன செஞ்சுருக்கணும், நம்ம வந்து லாபத்தை வருமானக்குள்ளே செய்து லாபத்தை பகிர்ந்தளித்து ஸோ அப்படியே நடவடிக்கை செய்கிறதுக்கான விஷயங்கள் நம்ம இதில் படிக்கிற மாதிரி இருக்கும். வரையறுக்கப்பட்ட கம்பெனின்றது பங்குகளை வெளியீடு செய்து மூலத்தை திரட்டும். இங்கே எத்தனை பேர் வந்து அந்த வணிகத்தில் இருக்காங்கன்றது உறுதியாக சொல்ல முடியாது. பப்ளிக் லிமிடெட் கம்பெனின்றா எத்தனை பேர் வேணாலும் இருக்கலாம். சரி, வரையறுக்கப்பட்ட கம்பெனி ஒரு பிஎல்சிக்கு தான் நம்ம கணக்கு செய்கிற மாதிரி இருக்கும், பங்கு வழங்குற கம்பெனிக்கு. அப்போ அதில் வந்து பங்காளர்கள எண்ணிக்கை, அதாவது பங்குதார உரிமையாளர்கள் எண்ணிக்கை எண்ணிக்கை நம்ம செய்ய மட்டுப்படுத்தப்பட்டது இல்லை. ஸோ இந்த கணித இந்த கம்பெனி சாரி கம்பெனிக்கான கணக்குக்கும் நம்ம பார்க்கணும். ஸோ இங்கே வந்து லாபத்தை பிரித்து கொடுக்குறதுலாம் இல்லை, பங்கு லாபம்ன்றதை கொடுப்போம். சரி, இப்போ நம்மளோட விஷயத்துக்கு வாங்க. எட்டாம் பாடம் லாப நோக்கற்ற வணிகம். இப்போ இங்கே லாப நோக்கற்ற வணிகம்ண்டா உங்களுக்கு வந்து எப்படி விளங்கிக்கணும்னு சொன்னால், உங்களோட பாடசாலைகளில் காணப்படுற பழைய மாணவர் சங்கம், உங்களோட ஏரியாவில் காணப்படுற ஸ்போர்ட்ஸ் கிளப், முதியோர் கழகங்கள், விளையாட்டு கழகங்கள், இதெல்லாம் லாப நோக்கற்ற அமைப்புக்கான உதாரணங்கள்.
அப்போ இவங்களோட நடவடிக்கை என்னென்னு பார்த்தோம்னால் லாப நோக்கத்தோடு அவங்க இயங்கலை. இப்போ பாடசாலையில் பழைய மாணவர் சங்கம் எடுத்தோம்னால் பாடசாலை பழைய மாணவர் சங்கம் அந்த பாடசாலை படித்த பழைய மாணவர்களால் அங்கத்துவம் பெற்ற ஒரு நிறுவனம். அப்போ இங்கே பழைய மாணவர்கள் எல்லாம் சேர்ந்து அந்த பாடசாலை சமூகத்திற்கு பாடசாலையிலெல்லாம் மாணவர்களுக்கு நன்மை ஏற்படுத்துறதுக்காக இயங்குவாங்க. அப்போ பாடசாலை பழைய மாணவர் சங்கத்தில் வணிக செயற்பாடுகள் ஈடுபடும். ஆனால் அதில் வர அனுகூலங்கள் லாபம் என்ற அடிப்படையில் ஒன்று இடம்பெறதில்லை. அப்போ லாப நோக்கற்ற அமைப்பு வரும்போது லாப நோக்கற்ற அமைப்பில் வணிக செயற்பாடுகள் இருக்கும், பொருளாதார செயற்பாடுகள் இருக்கும். ஆனால் லாபம் உழைக்கணும்னு அவங்களோட நோக்கம் இல்லை. பாடசாலை பழைய மாணவர் சங்கத்தில் இருக்கிறார்கள் ஒன்றிணைந்து அந்த பாடசாலையில் சூழலை அல்ல பாடசாலை கட்டட வசதிகளை அதுகளை மேம்படுத்துறதுக்கான நடவடிக்கைகள் ஈடுபடுவாங்க. அப்போ அதுக்காக உருவாக்கப்பட்ட அமைப்பை தான் செய்யும் லாப நோக்கற்ற அமைப்பு இருக்குது. அப்போ லாப நோக்கற்ற அமைப்பு என்னன்னு சொன்னால் லாபம் பெறும் நோக்கு இல்லாமல் அங்கத்தவர்களுக்கு நலனை ஏற்படுத்த அல்லது சமூகத்துக்கு நலனை ஏற்படுத்த. அங்கத்தவர் நலனை ஏற்படுத்துறேன்னு சொன்னால் ஒன்று சில சங்கங்கள் இருக்குது. இப்போ நான் சொல்லண்டால் பாடசாலை பழைய மாணவர் சங்கம் என்று சொல்கிறது. இந்த பாடசாலை மலை பழைய மாணவர் சங்கமானது பாடசாலை சமூகத்துக்கு நன்மை ஏற்படுத்த உருவாக்கப்பட்ட மாதிரி இருக்கும். இது ஒரு உதாரணம். அது மாதிரி உதாரணத்துக்கு மீனவர் சங்கம் இருக்குன்னு வச்சுக்கொள்ளும். மீனவர் சங்கம் இது எப்படி இருக்கும்னு பார்த்தோம்னால் கடற்கரையோரங்களில் வசிக்கிறார்கள் அல்லது குளம் அதை சார்ந்து வசிக்கிறார்கள். அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அந்த குளத்தின் அல்லது அந்த மீன் அந்த கடற்கரையை மீனவர் சங்கங்களாக பதிவு செய்வாங்க. அப்போ அங்கே வந்து என்ன செய்வாங்க, வந்து ஒரு குளம் இருக்குன்றால் ஒரு ஊர் சார்ந்து ஒரு குளம் ஒன்று இருக்குது. அந்த குளத்துக்கு மீனவர் சங்கம் பதியப்பட்டிருக்கின்றால் அந்த மீன சங்கத்தில் பதியப்பட்ட ஆட்கள் மட்டும்தான் அந்த குளத்தில் மீன் பிடிக்க முடியும். அந்த அடிப்படையில் பதிவு செய்யப்பட்டு வச்சுருப்பாங்க. அப்போ அதை தவிர வேறு யார் மீன் பிடிச்சாங்கன்னா அதை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அப்போ மீனவ சங்கம் எதுக்கு உருவாக்கப்படும்னா மீனவர்கள் சங்கமாக சேர்ந்து அவங்களுக்கான பாதுகாப்பு நடவடிக்கைக்காக செய்கிறாங்க. அப்போ இதில் நன்மை யாருக்கு போகும்? மீனவருக்கு தான் போகும், பொதுமக்களுக்கு போகாது. பாடசாலை பழையமான சங்கம் இதில் நன்மைகள் பாடசாலை சூழலுக்கே போகும், அங்கத்தில் இருக்கிறவர்கள் மட்டும் போகிறோன்னு சொல்ல முடியாது. அப்போ உங்களுக்கு பொதுவாக நான் சொல்ல வர விஷயம் சொன்னால் லாப நோக்கற்ற நிறுவனம் எதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சால், அதாவது சொல்ல வர விஷயம் லாப நோக்கற்ற நிறுவனம் எதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தோம்னால் இங்கே அங்கத்தவர்களுக்கு நலனை ஏற்படுத்த இது போன்ற மீனவ சங்கங்கள் அங்கத்தவர் நலனை ஏற்படுத்தும் அல்லது சமூகத்திற்கு நலனை ஏற்படுத்த உருவாக்கப்படும். இங்கே அங்கத்தவர்களாக இருக்கிற ஆட்களுக்கு லாபம் நோக்கமாக இருக்காது. லாப நோக்கம் இல்லாத இடத்துல அங்கத்தவர்கள் என்ன செய்ய மாட்டாங்க, மூலதனம் என்ற ஒரு தொகை போட மாட்டாங்க. அப்போ இங்கே வந்து இந்த வணிகத்தை பொறுத்த வரைக்கும் லாப நோக்கற்ற வணிகத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு மூலதனம் என்ற ஒன்று இருக்காது.
மூலதனம் ஒன்று இருக்காது. சரிதானே? அதே மூலதனம் இல்லைன்னு சொன்னால் இந்த வணிகத்தில் மூலதனம் இருக்காது. அதே மூலதனம் இல்லாத பட்சத்தில் நமக்கு என்ன செய்யாது? பற்றுக்களும் இருக்காது, பற்றும் இருக்காது. அப்போ இந்த வணிகத்துக்கு தேவையான காசு எங்கேருந்து எடுப்பாங்கன்னு பார்த்தோம்னா அதுக்கு வேறு வழிமுறைகள் வச்சுக்கொள்வாங்க. அப்போ நீங்கள் அங்கத்தவராக இருக்கிறீங்க. அப்போ தான் சொல்கிறது, ஒரு ஸ்போர்ட்ஸ் கிளப் இருக்குது, ஒரு ஸ்போர்ட்ஸ் கிளப் இருக்குது உங்களோட ஏரியாவில் ஒரு கிரிக்கெட்டுக்கான ஸ்போர்ட்ஸ் கிளப்னு வச்சுக்கொள்ளும். ஒரு ஸ்போர்ட்ஸ் கிளப் இருக்குது. இந்த ஸ்போர்ட்ஸ் கிளப்பில் நீங்கள் வந்து அங்கத்தவராக இருக்கணும்னா அந்த ஸ்போர்ட்ஸ் கிளப்புக்கு சந்தா கொடுக்கணும். உதாரணத்துக்கு ஸ்போர்ட்ஸ் கிளப்பில் ஒரு பதினைந்து அங்கத்தவர் இருக்கிறாங்கன்றால் இந்த ஸ்போர்ட்ஸ் கிளப்பை தொடர்ச்சியாக கொண்டு நடத்தணுமா இருந்தால் அவங்களுக்கு காசு தேவை. அப்போ அவங்க என்ன செய்வாங்க? இங்கே வேறு வேறு வழிமுறைகளில் காசு எடுப்பாங்க. ஒன்று அங்கத்தவர் சந்தா, அங்கத்தவர் சந்தா என்று ஒன்று எடுப்பாங்க. அதாவது நீங்கள் அங்கத்தவராக இருக்கணுமெண்டா நீங்கள் மாதம் மாதம் அல்ல வருஷ அடிப்படையில் நீங்கள் சந்தாண்டோடு கொடுக்கணும். இப்போ நான் ஒரு ஸ்போர்ட்ஸ் கிளப்பில் இருக்கிறேன்டால் நான் என்ன செய்வேன் வந்து அந்த கழகத்துக்கு மாத அடிப்படையில் அல்ல வருஷ அடிப்படையில் ஒரு தொகையான காசை நான் கொடுக்கணும். நான் கொடுக்குற எவ்வளவோ அதே அளவு தொகையை அங்கே இருக்கிற பதினஞ்சு பேரும் கொடுக்கணும். பதினஞ்சு பேருக்கும் சேமான அளவாக இருக்கும். அப்படி இருக்குதுன்றது அது அங்கத்தவர் சந்தாவாக இருக்குது. சரி, சந்தா மாத அடிப்படையில் கொடுக்கலாம், வருஷ அடிப்படையில் கொடுக்கலாம், அல்ல ஆயுட் சந்தாவாக கொடுக்கலாம். ஆனால் கொடுக்கணும். எப்படி கொடுக்கணும்? நமக்கு வந்து பதினஞ்சு பேர் இருந்தோம்னால் பதினஞ்சு பேரும் ஈக்குவலான ஒரு ரைட்ஸ். அப்போ ஈக்குவலாக தான் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். இது அங்கத்தவர் சந்தா, இதை பதினஞ்சு பேரும் கொடுக்கணும். அடுத்தது இன்னொரு விஷயம் கொண்டு வாங்குவாங்க, அனுமதி கட்டணம். அனுமதி கட்டணம். அப்போ அனுமதி கட்டணம்ண்டா அந்த கழகத்தில் போய் சேரும்போது நீங்கள் கொடுக்குற கட்டணமாக இருக்குது. கழகத்தில் போய் சேர போகிறீங்கன்றால் அந்த கழகத்தில் நீங்கள் சேரும்போது கொடுக்குற கட்டணமாக செய்ய இந்த அனுமதி கட்டணம் இருக்குது. அப்போ அதுவும் அவங்களுக்கு நிதியினை திரட்டுற ஒரு வழிமுறை. அடுத்து என்ன செய்யலாம்னு சொன்னால் இவங்க நன்கொடைகளை பெற்றுக்கொள்வாங்க. உங்களுக்கு தெரியும், சில மதம் சார்ந்த அமைப்புகள் அல்லது சில விளையாட்டு கழகங்கள் ஏதாவது டூர்னமெண்ட் நடத்த போகிறாங்க அல்லது மதம் சார்ந்த விஷயங்கள் செய்ய போகிறாங்க என்றால் ஒவ்வொரு வீடுகளாக வந்து ஒவ்வொரு வணிகங்களாக வந்து காசு கலெக்ட் பண்ணுவாங்க, நன்கொடை கேட்பாங்க. அப்போ அது அந்த லாப நோக்கற்ற நிறுவனத்துக்கான பணத்தினை திரட்டுகின்ற ஒரு வழிமுறை. அப்போ லாப நோக்கற்ற நிறுவனத்தில் நான் என்ன சொல்லிட்டேன், மூலதனமாக யாரும் எந்த தொகையை ஈடுபடுத்த போகிறல்ல. ஆனால் அங்கத்தவராக பதினஞ்சு பேராக்களில் நீங்களும் ஒரு ஆள் இருக்கிறீங்க என்றால் நீங்கள் அந்த கழகத்தில் போய் சேரும்போது அனுமதி கட்டணமாக அல்லது நுழைவு கட்டணமாக ஒரு தொகை ஒரு தடவையில் மட்டும் கொடுத்துருப்பீங்க. அடுத்தது மாதா மாதம் அல்ல வருஷா வருஷம் நீங்கள் அங்கத்துவ சந்தாண்டது கொடுத்து கொண்டிருப்பீங்க. கழகத்தில் தொடர்ச்சியாக இருக்கணும்னா நீங்கள் கொடுக்கணும். நன்கொடைகள் நீங்கள் கொடுக்குறதில்ல, வெளிநபர்றது வாங்குவீங்க. இப்போ பாடசாலைன்னு பழைய மாணவர் சங்கம் இருக்கின்றால் பாடசாலையின் பழைய மாணவர் சங்கம் பாடசாலை தொடர்பான சில அபிவிருத்தி நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் போது இப்படியான நிதிகளை திரட்டும். அவங்க என்ன செய்வாங்க என்றால் பாடசாலை பழைய மாணவர் சங்கத்தில் இருக்கிற ஆட்கள் எல்லாரும் பாடசாலை படித்து முடித்து வேலைக்கு போகிறாங்க. அவ வேலைக்கு போகிறாக்கள் ஒன்று ஃபொரினில் இருக்கிறாங்க, வேலைக்கு போகிறாக்கள் நல்ல ஒரு வேலையில் இருக்கிறாங்க என்றால் அவங்கள்ட்ட இருந்து நன்கொடை பெற்றுக்கொள்வாங்க.
அப்போ அங்கத்தவராக இருந்து கொண்டு நன்கொடை கொடுக்குறாங்களும் இருப்பாங்க. அங்கத்தவராக இருந்து கொண்டு சந்தா கொடுக்குறதுக்கு மேலதிகமாக நன்கொடைகள் வழங்குறாங்களும் இருப்பாங்க. அப்போ எப்படி இருப்ப நமக்கு வந்து யாராவது இப்படி சேவைகள் செய்ய விருப்பமானவர்கள் இருந்தாங்கன்றால், வெளிநாட்டில் நல்ல வசதியாக இருக்காங்கன்னா அவங்கள்ட்ட என்ன செய்வாங்க, இந்த சங்கத்தாக்கள் போய் கேட்பாங்க, எங்களுக்கு பாடசாலையில் இப்படி ஒரு நடவடிக்கை ஒன்று செய்ய போகிறோம், உங்களால் ஏழுமான உதவிகளை செய்யுங்கன்னு சொன்னால் அவங்க என்ன செய்வாங்க, அந்த பாடசாலையில் அந்த அபிவிருத்திக்கான முழு தொகையோ அந்த அபிவிருத்திக்கான பகுதிகளவான தொகையோ கொடுப்பாங்க. அதை நம்ம என்ன செய்வோம், நன்கொடைன்னு பார்ப்போம். இந்த நன்கொடையில் வகைகள் இருக்குது. இந்த நன்கொடையில் வகைன்னு பார்த்தோம்னா ரெண்டு வகையான நன்கொடை இருக்குது. நம்ம இதில் படிக்கணும், அதெல்லாம் தெளிவாக படிக்கணும். ஒன்று பொது நன்கொடை, பொது நன்கொடை. ரெண்டாவது விசேட நன்கொடை. இதுக்கான கணக்கீட்டு பதிவுலாம் தெளிவாக படிக்கணும். ஸோ இப்படியான விஷயங்களெல்லாம் உங்களுக்கு சில பேரை கஷ்டம்னு சொல்கிறது. நன்கொடைகளோட வகைகள், நன்கொடைன்ற வகையை பார்த்துட்டு அதை எப்படி கணக்கில் பதிவு பண்ணுறதையும் நம்ம சரியாக படிச்சிட்டோம்னா ஈஸி. அப்போ நன்கொடைகள் என்ன செய்யப்படும், லாப நோக்கற்ற நிறுவனம் நிதினை திரட்டுற ஒரு வழிமுறையாக பயன்படும். சரி, அடுத்து நம்ம இன்னொரு நடவடிக்கை செய்வாங்கன்னு சொன்னால் நிதினை திரட்டுவதற்காக புற தொழிற்பாடுகளில் ஈடுபடுவாங்க. புற தொழிற்பாடு. ஸோ எப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு காசு தேவை, ஒரு பழையமான சங்கத்துக்கு காசு தேவை, சந்தா மூலமாக பெற்றுக்கொள்கிறாங்க, நன்கொடைகள் மூலமாக பெற்றுக்கொள்கிறாங்க, நுழைவு கட்டணம் மூலமாக பெற்றுக்கொள்கிறாங்க. இதையும் தாண்டி அவங்களுக்கு நிதி தேவை இருக்குது, அவங்களோட பொருளாதார செயற்பாடுகள் செய்கிறதுக்கு நிதி தேவை இருக்குண்டா அவங்க என்ன செய்வாங்கன்றால் ஒரு புறத்தொழிற்பாடு நடவடிக்கையில் ஈடுபடுவாங்க. லாப நோக்கற்ற நிறுவனம் லாபம் உழைப்பதற்காக ஆரம்பிக்கப்படலை, அங்கத்தவர்களுக்கும் சமூகத்துக்கும் நன்மை ஏற்படுத்தணும்னு ஆரம்பிக்கப்பட்ட விஷயம்தான் லாப நோக்கற்ற நிறுவனம். ஆனால் இந்த லாப நோக்கற்ற நிறுவனம் என்ன செய்யும்னு சொன்னால் புறத்தொழிற்பாடு நடவடிக்கை என்ற பேரில் லாப நோக்கத்தோட ஒரு வேலை செய்யலாம். எப்படி இருப்பது, பழையமான சங்கமானது அந்த பாடசாலைன்ற சிற்றுண்டி சாலையை நடத்தலாம். சிற்றுண்டி சாலையில் பொருட்களை விற்பனை செய்யும் போது இலவசமாக விற்பனை செய்ய போகலாம், காசு தான் விற்பனை செய்ய போகிறாங்க. ஆனால் காசுக்கு விற்பனை செய்து அதில் வர லாபத்தை என்ன செய்வாங்க, அந்த கழகத்தில் பொருளாதார செயற்பாட்டுக்கு பயன்படுத்துவாங்க. அப்போ லாப நோக்கற்ற நிறுவனம் லாபத்தை உழைக்கிறதுக்காக நிதியினை திரட்டும் நோக்கத்தில் லாப நோக்கத்தோடு செய்கிறது தான் புறத்தொழிற்பாடு. லாப நோக்கற்ற நிறுவனம் நிதியினை திரட்டுவதற்காக லாப நோக்கத்தோடு செய்கிற நடவடிக்கை புறத்தொழிற்பாடாக இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தோம்னா ஸ்போர்ட்ஸ் கிளப் என்ன செய்யலாம், சில வேளைகளில் இந்த ஸ்போர்ட்ஸோட சம்மந்தப்பட்ட விளையாட்டு உபகரணங்கள், ஆடைகள் அதுகளை விற்பனை செய்கிற ஒரு விற்பனை நிலையம் ஒன்றை டவுனுக்குள்ளே வச்சுருக்கலாம். அதில் வார வருமானத்தை வச்சுக்கொண்டு அந்த ஸ்போர்ட்ஸ் கிளப்புக்கான செலவுகளை செய்வாங்க. ஸ்போர்ட்ஸ் கிளப் வந்து என்ன செய்ய போகுது, ஒன்று ஒரு டூர்னமெண்ட்டில் போய் பங்கு பெற்றோம்னா அதுக்கான கட்டணங்கள் கட்ட வேண்டியிருக்கும், அல்லது அவங்களுக்கு தேவையான விளையாட்டு உபகரணங்கள் வாங்க வேண்டியிருக்கும், சீருடை தைக்க வேண்டியிருக்கும். அப்படின்னு இதுக்கெல்லாம் அவங்களுக்கு காசு தேவை. அந்த காசினை பெற்றுக்கொள்றதுக்கான வழிமுறை தான் அப்போ சொல்லிக் கொண்டிருக்குது. அப்போ லாப நோக்கற்ற நிறுவனத்தின் பொருளாதார செயற்பாடுகள் இருக்குது. அப்போ லாப நோக்கற்ற நிறுவன பொருளாதார செயற்பாடுகளை செய்கிறதுக்கான காசினை திரட்டணும். லாப நோக்க நிறுவனத்தில் மூலதனமோ அல்லது பற்றுக்கூட இல்லை, மூலதனம் இல்லாத பட்சத்தில் அந்த காசு வர வழிமுறை ஒன்று தடையாக இருக்குது. அப்போ இந்த மூலதனம் இல்லைன்னா அவங்க எந்த வழிமுறையில் அந்த காசை பெற்றுக்கொள்வாங்கன்னு பார்த்தோம்னால் இந்த நான்கு வழிமுறையில் காசை பெற்றுக்கொள்வாங்க.
அப்போ இந்த கன்செப்ட் சரியாக விளங்கிட்டேன்னு சொன்னால் பாடம் மிகவும் இலகுவான பாடம். அப்போ இங்கே அங்கத்தவர் சந்தா, அதுக்கான பதிவுகள் எப்படி செய்கிறது. இந்த சந்தா தொடர்பாக பார்த்தோம்னால் நம்ம படிக்க போகிற விஷயம்தான். இந்த சந்தா தொடர்பாக பார்த்தோம்னால் ரெண்டு வகையான சந்தா இருக்குது. ஒன்று நமக்கு சாதாரண சந்தா, அடுத்தது ஆயுட் சந்தான்ற ரெண்டு விஷயம் இருக்குது. அப்போ சாதாரண சந்தாண்டா என்ன, ஆயுட் சந்தான்னு சொன்னால் என்ன, அதுக்கான கணக்கீட்டு பதிவுகள் எப்படி செய்யணுன்றதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கும். சரிதானே? அது என்ன வந்து அனுமதி கட்டணம். அனுமதி கட்டணம்ன்றது கழகத்தில் சேரும்போது நம்ம ஒரே தடவையில் கொடுக்குற மாதிரி இருக்குது. இந்த அனுமதி கட்டணம் ஒரே தடவையில் கொடுக்குற காசு ஒரு சிறிய தொகையாக இருந்ததுன்றால் அந்த வருஷமே வருமானமாக காட்டிடுவோம். அனுமதி கட்டணம் என்ற தொகை வந்து பெரிய தொகையாக இருந்ததுன்றால் பிரித்து காட்டுவோம். அப்போ இந்த வருஷம் வருமானமாக காட்டுவோம் ஒரு பகுதியை, இன்னொரு அடுத்த வருஷத்துக்கு இன்னொரு பகுதியை காட்டுவோம். இப்போ நான் சொல்ல வர விஷயம்னு சொன்னால், இப்போ நம்ம நிதியாண்டு இருக்குது தானே, முதலாவது நிதியாண்டு, ரெண்டாவது நிதியாண்டு, மூன்றாவது நிதியாண்டு, நான்காவது நிதியாண்டு, இப்படி நம்ம செய்யும் நிதியாண்டு போய்கொண்டிருக்கும். இப்போ அனுமதி கட்டணமாக நீங்கள் வாங்குகிற தொகை ஒரு சிறிய தொகையாக இருந்தால் இந்த வருஷத்தில் மட்டும் வருமானமாக காட்டிட்டு முடிச்சிடுவோம். இதே இது அனுமதி கட்டணமாக பெறப்படுற தொகையானது ஒரு பெரிய தொகையாக இருக்கின்றால் அதை நம்ம ஒரே வருஷத்தில் வருமானமாக காட்ட மாட்டோம். அதில் ஒரு இருபது வீதத்தை இங்கே வருமானமாக காட்டுவோம், இங்கே ஒரு இருபது வீதம், இங்கே ஒரு இருபது வீதம், இங்கே ஒரு இருபது வீதம், அடுத்த வருஷத்தில் ஒரு இருபது வீதம், மொத்தமாக நூறு வீதமான தொகையை மொத்தத்தை பகுதி பகுதியாக வருமானமாக காட்டுவோம். ஸோ அதுக்கான கணக்கிட்டு பதிவு பார்க்கணும். அப்போ நன்கொடைகள்ண்டா நான் இப்போ சொல்லிட்டேன், லாப நோக்கற்ற நிறுவனம் அவங்களோட பொருளாதார செயற்பாடை செய்கிறதுக்காண்டி காசு தேவை. அதனால் என்ன செய்யணும், வெளிநபர்கிட்டேருந்து நன்கொடையாக பெற்றுக்கொள்வாங்க. அந்த நன்கொடையில் பொது நன்கொடை என்றால் எப்படி பதிகிறது, விசேட நன்கொடை என்றால் எப்படி பதிகிறது. இந்த விசேட நன்கொடையிலையும் ரெண்டு வகை இருக்குது. இந்த விசேட நன்கொடையிலையும் ரெண்டு வகை இருக்குது. கட்டிட நிர்மாண நன்கொடை, ஏனைய விசேட நன்கொடைன்னு இருக்குது. ஸோ அதையும் நம்ம பார்க்கணும். அப்போ அப்படி நன்கொடைகள் வரும்போது எப்படி பதிகிறது, புறத்தொழிற்பாடு நடவடிக்கைண்டா என்ன, அதுக்கு எப்படி பார்க்குறது. இப்போ இதே வணிகம் லாப நோக்கற்ற வணிகம் நமக்கு பொதுவாக என்ன கேள்விகள் இந்த கணக்கில் வாரண்டால், இந்த விஷயங்களை செய்து நமக்கு என்ன கேள்விகள் வளமையாக வாரன்னு பார்த்தோம்னால், ஒன்று வளமையாக வார கேள்வி சந்தா கணக்கு செய்ய சொல்லுவாங்க. சாதாரண சந்தா தொடர்பான சந்தா கணக்கு என்ன சொல்லுவாங்க, சந்தா கணக்கு செய்ய சொல்லி கேள்வி வரும். அதே மாதிரி நமக்கு என்ன கேள்வி வரலாம் என்றால் காசு கணக்கு செய்யுங்கன்னு கேள்வி வரும். இந்த லாப நோக்கற்ற நிறுவனத்தில் காசு பெறுவனோ கொடுப்பனோ காட்டுற மாதிரி காசு கணக்கு செய்யுங்கன்னு வளமையாக கேள்வி வருது. அதே மாதிரி என்ன செய்யும் வந்து லாப நோக்கற்ற நிறுவனத்திற்கான வருமான கூற்று, லாப நோக்க நிறுவனத்துக்கான வருமான கூற்று, வருமான கூற்று செய்யுங்கன்னு கணக்கு வருது. அதே மாதிரி சில பேர் என்ன செய்வாங்கன்னா இந்த நன்கொடைகள், இந்த விசேட நன்கொடைன்னு சொன்னோமா இல்லையா, அதுக்கு சில வேளை கணக்கு கேட்பாங்க. விசேட நன்கொடைகளுக்கான கணக்கு.
விசேட நன்கொடை அது தொடர்பான கணக்கு கேட்டு வரும். ஆனால் இதுதான் பொறுத்த வரைக்கும் கேள்வி வருது. இதில் நிதி நிலைமை கூற்று தயாரிக்கலாம். நிதி நிலைமை கூற்றும் லாப நோக்கற்ற நிறுவனத்தை தயாரிக்கலாம். ஆனால் நிலைமை கூற்று தொடர்பான கேள்வி உங்களோட ஃபைனல் எக்ஸாம் பேப்பரில் வாரது வாய்ப்பு குறைவு. அப்போ உங்களுக்கு என்ன செய்யும் வந்து நீங்கள் லாப நோக்கற்ற நிறுவனமன்றோட படிச்சிட்டிங்கன்றால் அதில் எதுக்கு ரெடி ஆகணும்? முதல்ல பாடத்தை விளங்கி கொள்ளுங்க. பாடத்தை விளங்கி கொண்டு அதில் வார ஒவ்வொரு விஷயமான செய்யுங்க பாருங்கள். அப்போ எல்லாத்தையும் சரியாக விளங்கி கொண்டீங்கன்றால் அங்கால நீங்கள் என்ன பார்க்கணும்? சந்தா கணக்கு எப்படி செய்கிறது, அதுக்கான விஷயமெல்லாம் நான் ஃபுல்லாக கிளியராக படிப்பேன். காசு கணக்கு எப்படி செய்கிறது, வருமான கூட்டு எப்படி செய்கிறது, விசேட நன்கொடைகள் கணக்கு, விசேட நன்கொடை நிதி கணக்கு எதுவும் இருந்தால் அதை எப்படி செய்கிறது, இந்த விடயங்கள் தான் உங்களோட எக்ஸாம் பேப்பரில் கேள்வியாக வரும். இப்போ உங்களுக்கு பத்து மார்க்ஸான கேள்வின்றபடியாக இந்த கேள்வி இலகுவான கேள்வியாக இருக்குது. பிறகு அது பத்து மார்க்ஸ்ன்றதை மார்க்ஸில் கூட்டுறாங்களா இல்லையான்றது இப்போதைக்கு தெரியலை. ஏற்கனவே இருபது மார்க்ஸான கேள்வின்றதை இப்போ பத்து மார்க்ஸாக மாற்றிருக்கு. ஏனென்றால் இந்த பாடம் இப்போ ஒரு ஏ லெவல் எழுதுகிற மாணவர்கள் தெரிவு செய்யும் போது உங்களுக்கு வந்து ஏ லெவல் எக்ஸாம் பேப்பரில் ஆறு கேள்விகள் வரும் செகண்ட் பார்ட்டில். அதில் ஐந்து கேள்விகள் தான் செய்யும். இந்த தெரிவினை மேற்கொள்ளும் போது அநேகமான மாணவர்கள் விடுகிற அந்த ஒரு கேள்வி இந்த லாப நோக்கற்ற நிறுவனமாக இருந்தது. ஏன்னா இது ஒரு கஷ்டமான பாடமாக எண்ணி லாப நோக்கற்ற நிறுவனத்துக்கான கேள்வி வந்தால் அதை பிள்ளைகள் விட்டுட்டு அதை விட மற்ற கேள்வி தான் செய்கிறது. அப்போ அதனால் லாப நோக்கற்ற சாரி லாப நோக்கற்ற நிறுவனத்துக்கான கேள்வியை விடக்கூடாது பிள்ளைகள் என்றதுக்காக ஏற்கனவே இதுக்கு இருபது மார்க்ஸாக இருந்ததை இப்போ இல்லாமல் ஆக்கிட்டு இதை பத்து மார்க்ஸாக மாற்றிருக்காங்க. அப்போ பத்து மார்க்ஸாக மாற்றிட்டாங்கன்னா ஏனைய முப்பது மார்க்ஸான கேள்வி என்ன செய்யலாம் செய்யலாம். இந்த கேள்வியும் கஷ்டமான கேள்வியாக வராது. இருபது மார்க்ஸான கேள்வியாக போடும்போது நிறைய விஷயங்களை கேட்பாங்க, உங்களுக்கு அந்த கேள்வி கஷ்டமாக இருக்குது. பத்து மார்க்ஸான கேள்வியாக கேட்கும்போது நிறைய விஷயங்களை டீட்டெயிலெல்லாம் கேட்க இயலாது. அப்போ தேவையான விஷயத்தான் கேட்பாங்க, அது இலகுவாக இருக்குது. அதிகமான விரியம் வினவப்படாதனால இலகுவாக இருக்குது. அப்போ இவ்வளோதான் உங்களுக்கான சமரி. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் உங்களோட கையில் டியூட் கிடச்சிருக்கும், அந்த டியூட்டை வச்சுக்கொண்டு நீங்கள் அடுத்த கிளாஸில் கண்டினியூ பண்ணிங்கன்னா சரி. ஸோ லாப நோக்கற்ற நிறுவனத்துக்கான இன்ட்ரடக்ஷன் இவ்வளவு தான். ஸோ நீங்கள் கிளாஸில் பங்கு பெற்றணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கீழே ஃபோன் நம்பர் இருக்குது, அதை கண்டக்ட் பண்ணி மற்ற டீட்டெயிலை பெற்றுக்கொள்ளுங்க. இன்ட்ரடக்ஷன்ன்றதுனால நான் இந்த ஷார்ட்டாக முடிக்கிறேன். அடுத்த கிளாஸ்லேருந்து என்ன செய்ய வந்து ஒரு ஃபுல் கிளாஸாக இதை கொண்டு போக பார்ப்போம். அப்போ Unit eight உங்களுக்கு பாடம் முக்கியம், அந்த பாடத்துக்கான விஷயத்தை தெளிவாக படிச்சிங்கன்னா சரி. சரி, அடுத்த கிளாஸில் தொடர்ச்சியாக சந்திப்போம். நன்றி.